வணக்க நண்பர்களே, தற்போதைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பலர் விவசாயத்தை விடுத்து பல்வேறு துறைகளில் கால் பதித்து வருகின்றனர். ஆனால் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த கவிதா பாமன் என்கிற மாணவி லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில் முதுகலை விவசாய படிப்பு எடுத்து படித்துள்ளார். படிப்பின் மீது அதிக ஆர்வமும் கற்றல் ஆற்றலும் அதிகமாக இருந்த காரணத்தால் கல்லூரியின் முதல் மாணவியாக கவிதா திகழ்ந்துள்ளார். இதனை பார்த்த கனடாவின் பெரிய விவசாய நிறுவனமான மொன்சாண்டோ கனடா நிறுவனம் ஒன்று நேர்காணல் நடத்தி கவிதாவை வருடம் ரூபாய் ஒரு கோடி சம்பளத்தில் வேலைக்கு எடுத்துள்ளது. அங்கு அவர் வேளாண் ரசாயன உற்பத்தியை மேற்பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாணவர்கள் பலரின் கனவு நிறுவனமான இதில் கவிதாவிற்கு வேலை கிடைத்திருப்பது சக மாணவர்களுக்கு பெரும் வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து பேசிய கவிதா, எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வேலைக்கு சேரும் நேரத்திற்காக காத்திருக்கிறேன். கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் கடினமாக உழைக்கிறவர்களுக்கும் விவசாயத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன என்பதை இது நிரூபிக்கிறது என தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி மேலும் பல வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.